சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, மனம் வெறுத்து விட்டு போனவரை பற்றி உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் மனதிற்குள் கலங்கிக் கொண்டிருக்கும் சில விஷயங்கள் உன்னை சுற்றி சுமந்து கொண்டு தான் இருக்கின்றது. எது எப்படியாயினும் உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகின்ற பொறுப்பு என்னிலிருந்து கொண்டிருக்கும் போது நீ சற்றும் யோசிக்காதே. உனக்குள் இருக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் நானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் வெறுத்து விட்டவர் வெறுத்து விட்டதாகவே இங்கு சென்று விடுவாரோ என்று நீ என்னை கொல்ல வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்காகத்தான் நான் உனக்குள்ளே வந்திருக்கின்றேன். அதன் பிறகு ஏன் கடந்துவிட்டு போனவரை பற்றி நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? கலங்காதே. உன் கஷ்டங்கள் நிலையாக ஆகிவிடும், கவலைகள் நிரந்தரமாகி விடுமோ என்றெல்லாம் நீ யோசிக்க வேண்டாம். எப்படியாயினும் இன்னும் சரி, உனக்கான வெற்றியின் பயணத்தை வெறுத்துவிட்டு போனவரின் மூலம் நான் உன்னை தேடி வரச் செய்யத்தான் போகிறேன். எவ்வளவு கஷ்டத்தை நீ அனுபவிக்கின்றாய், எவ்வளவு சோதனைகளை நீ கடந்து வந்திருக்கின்றாய். என்னையும் எந்த ஒரு கவலைக்கும் இடம் கொடுக்காமல் உனக்கு வருகின்ற செயல்கள் எல்லாம் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு, உன்னை புரிந்து விட்டவரும் உன்னை புரிந்து கொள்ள நம் தருணத்தை உருவாக்கி கொள்வதற்காக இந்த சாயப்பா நான் அனுமதித்திருக்கின்றேன். இனியும் நீ எதை நினைத்தும் அச்சப்பட்டு கொண்டிருக்காதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற பயத்தை நினைத்து ஏன் குழந்தையே உன் மனம் இங்கு பதற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றது? உன் பதற்றத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நீ என்னுள்ளே வந்துவிடு. என்னை சரணாகதி அடைந்துவிடு. இனி உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். நடப்பது எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கும். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ என்னை விட்டுவிட்டு செல்லாதே, கவலைப்படாதே. நான் உன் கரம் பற்றி இருக்கின்றேன். இனி கலங்கி நிற்பதற்கு இடம் ஏது? நன்றி மறந்தவர்களையும் கடந்து போனவர்களை பற்றியும் மனம் வருந்திக் கொண்டே இருந்ததாதான் மனம் வருத்தங்கள் மட்டும்தான் இங்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எந்த ஒரு நிலையிலும் என் நிலை மாறா நான் கொடுக்கவா கீழிருந்து என் குழந்தை பின்வாங்குவதே இல்லை. நீ வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையை சென்று கொண்டே என்ன நடக்கிறது என்று நீயாகவே ஒரு கற்பனை செய்து கொண்டு என்ன நடக்குமோ என்று நீ கவலை கொள்ளாதே. உன் எதிர்பார்ப்புகளை தவறி என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் அவை உன் வாழ்க்கையில் நிஜமாக்குவதற்கு உன்னோடு சேர்ந்து உன் பயணத்தில் இருந்திருக்கிறேன். உன் வெற்றியை மற்ற மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது. நீதான் உன் வாழ்க்கை முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். நீதான் உன் வெற்றியை தீர்மானிக்க வேண்டும். அதன் பிறகு நீ எதற்காக நேர்மையாக சிந்திப்பதை விட்டு எதிர்மறையான தருணத்தை மட்டும் கையில் எடுத்திருக்கின்றாய்? இனி எல்லாம் உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும். நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு பெரிய போராட்டத்தையும் வெற்றியின் தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள நீ மறுத்து விடாதே. வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி வாழ்வதுதானே வாழ்க்கை. கடந்து போகத்தான் போகிறது, இதையும் கடந்து போகத்தான் போகிறோம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதையெல்லாம் நன்மைக்கே நீ எடுத்துக்கொண்டால் உன் சூழ்நிலையை உனக்கு ஏற்றவாறு நீ செதுக்கிக் கொள்ளலாம். நீ செதுக்கிக் கொள்ளும் தருணத்தை நான் உனக்காக உருவாக்கி இருக்கும்போது நீ எதிர்பார்த்த தருணம் உன்னைத்தான் வந்து சேரும். நம்பிக்கையோடு செயல்படு. எல்லாம் இனி உனக்கு நான் வெற்றியை மட்டும்தான் தேடித் தருவேன். தெரிந்தவரும் வரத்தான் போகிறார். சந்தோஷம் நம்மை தேடி வரும் என்பதில் நாம் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துவிட்டாலே போதும், நிச்சயமாகும் நம்மை வந்து சேரத்தான் போகிறது. கடக்கப் போகின்ற வாழ்க்கையில் யாரையுமே அங்கு நாம் என்ன சொல்வது ஏது சொல்வது என்று ஒரு எதிர்பார்ப்புகளோடு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம் அல்லவா? அந்த எதிர்பார்ப்புகளையும் தாண்டி நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இதில் இருந்து கொண்டிருக்கின்றோம். நீ எப்பொழுது ஜெயிப்பதற்காக இருக்கின்றாய், ஜெயிப்பதற்கான காலகட்டத்தில் இருக்கின்றாய் என்பதில் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் நினைத்த காரியம் உன் மனதில் குழம்பிக் கொண்டிருந்த அந்த விஷயமானது இப்பொழுது தெளிவு பெறத்தான் போகிறது. யார் என்ன நினைப்பார்களோ என்று நினைத்து நினைத்து உன் முடிவை உன் முடிவை நீ எடுப்பதில் அங்கு தாமதப்படுத்தி கொண்டே இருந்தாயானால் அந்த தாமதத்தில் நான் உன் கூடவே இருந்தும் ஏன் இவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது சாயப்பா என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். இந்த சிக்கல்களை எல்லாம் உனக்கு ஒரு தெளிவான முடிவை தரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ எத்தனை கஷ்டத்தை அடைவாய் என்று நினைக்கிறாய், நிரந்தரம் என்று யோசிக்கின்றாயா? அது இத்தோடு உன் விடிவுக்கான காலம் பிறவி விட்டது, பிறந்து விட்டது என்று நினைத்துக்கொள். இந்த கஷ்ட காலத்தை கடந்து வந்ததை இந்த பெருமகிழ்ச்சிக்குத்தானோ என்று கண்டிப்பாக நீ உணரத்தான் போகிறாய். ஏனென்றால் அத்தனை கஷ்டங்களையும் என் குழந்தைகள் அங்கு அடைந்து விட்டார்கள். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு அங்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அடைந்திருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். கலங்கப் போகின்ற எல்லா தருணத்திலும் இனி உனக்கான வெளிச்சம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதை நீ உணரத்தான் போகிறாய். ஒருவர் நடந்து கொண்டிருக்கும் போது அந்த இருட்டாக இருந்தால் அவர் அடுத்த பயணிக்கும் பாதையில் அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு மிகவும் யோசனையாக இருந்து கொண்டிருப்பார். ஆனால் அந்த நேரத்தில் நாம் தூரத்தில் தெரிகின்ற சிறு துளி போல் இருக்கின்ற அந்த வெளிச்சமே நமக்கு அவ்வளவு ஒரு தன்னம்பிக்கையை தரும். ஏனென்றால் நாம் சேருகின்ற இடத்தை அடைந்து விடுவோம் என்று. அதுபோலத்தான் இப்பொழுது வெளியே வர முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை சிக்கல்கள் இருந்தாலும் தொலைதூர பார்வையில் இந்த சாய் என்னை உனக்கான ஆறுதலாக மட்டுமல்லாமல் அதற்கான முடிவினை நோக்கியும் உன்னை கூப்பிட்டு செல்லப் போகிறாய் என்பதில் நீ உறுதியாகவே நம்பு. என் மீதும் என் வார்த்தைகளின் மீதும் தீர்க்கமான நம்பிக்கை கொள். நிச்சயமாக நீ வெற்றி அடைவாய். வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் குழந்தைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றம் வந்து சேரத்தான் போகிறது.
நடக்கப் போகும் இந்த மாற்றமானது உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு நான் கொடுத்த வரம்தான். இந்த வரப்பிரசாதத்தை நீ வாங்கிவிட்டு போ. எண்ணற்ற தேவைகளும் எண்ணற்ற விஷயங்களும் உனக்கு இப்போது தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு தேவையானதை கொடுத்துவிட்டு தேவையற்றதை நான் எடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். யாரெல்லாம் உன்னை வெறுத்து வெறுத்து ஒதுக்கி கொண்டிருந்தார்களோ அவர்களை இப்போது உன் வாழ்க்கையாக மாறும் தருணத்தை நான் குறித்து விட்டேன். நீயோ என்னிடம் வந்து மனமுருகி கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? அவர்கள் இல்லாமல் என் வாழ்க்கையை அங்கு வாழ முடியாது என்று யோசித்துக் கொண்டிருந்தாய். இதோ அவர்கள்தான் உன் வாழ்க்கையாகவே மாறி வந்து உனக்கு ஆறுதலாக மட்டுமல்லாமல் உன் சந்தோஷத்தின் தருணத்தை தருவதற்காகவும் வந்து கொண்டிருக்கின்றார் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கின்ற பொழுதே நினைக்கின்ற மாத்திரத்தில் இங்கு ஏதேதோ விஷயங்கள் உன் கைகளுக்குள் வர வேண்டும் என்று இந்த சாயப்பாவாகிய நான் நினைத்து விட்டேன். இனி அந்த எமனே தடுத்தாலும் சரி, நான் தர வேண்டியது நல்லது. இங்கு யாருமே தடுத்து நிறுத்த முடியாது. இத்தனை காலமாக என் குழந்தைகள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எனக்கு புரிந்துவிட்டது, அறிந்துவிட்டது. அந்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு சொல்வதற்கு, தீர்வினை உனக்கு வழிகாட்டுவதற்கு இந்த சாயப்பாவாகிய நான் என்னை நோக்கி வந்திருக்கும் போது நீ மனம் கலங்கி கொண்டிருக்காதே. சில பேரோ உன் வாழ்க்கையில் அங்கு உன் அன்பினை மாற்றி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களிடம் தூய்மைய தூய்மையான உள்ளத்தோடு பழகி கொண்டிருக்கும் போது அவர்களின் தேவையை முடித்துவிட பிறகும் நீ இவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு உன் மீது குறையை சொல்லிவிட்டு அங்கு செல்கிறார்கள். ஆனால் அதுவும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைதான். அந்த நிலையை நினைத்தும் நீ இப்பொழுது அழுது கொண்டிருக்கின்றாய். அவர்களை ஏன் சந்திக்க வைத்தாய் சாயப்பா, இப்படியே என் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நினைக்கின்ற பொழுது நான் உனக்கான சந்தோஷத்தை அள்ளித்தரத்தான் போகிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? அவர்கள் விட்டுவிட்டால் உனக்கான வாழ்க்கை இல்லை என்று அவர்களை முடிவெடுத்து விட்டார்கள். நான் இருந்ததால் தான் அவர்களால் வாழ்க்கையை வாழ முடிந்தது. நான் தான் இப்பொழுது அவரிடமிருந்து வந்துவிட்டேன். இனி எப்படி வாழப் போகிறார்கள் என்று நான் பார்க்கிறேன் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உன் முதுகுக்கு பின்னால் உன்னை பற்றி உன்னை சூழ்ந்துள்ள மற்றவர்களிடம் அங்கு வசை சொற்களையும் கேலியும் கிண்டலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ என் செல்ல குழந்தை என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. எதை நினைத்தும் நீ வருத்தப்படாதே. உன் வருத்தங்களும் கஷ்டங்களும் காணாமல் போவது செய்வதற்கான இந்த சாய் நான் வந்திருக்கின்றேன். இனி நடக்கின்ற எல்லா செயலும் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.